டூ ஹண்ட்ரட் க்ரோஸ், இரநூறு கோடி ரூபா அடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இருபது ரூபா பிக் பாக்கெட் அடித்தாலே மாட்டிக்குவாங்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மூஞ்சி ஆல் ஓவர் இந்தியா இரநூறு கோடி ரூபா அடிச்சிருக்கு. அது எப்படி? பல பேர் நம்மளாம் வந்து தேடுவோம் இல்லையா பார்ட் டைம் ஜாப்பு. இந்த பார்ட் டைம் ஜாப்பு உங்களுக்கு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி company original company actually, but ஆனால் சர்டிஃபிகேட் கம்பெனி ஒரிஜினல், சர்டிஃபிகேட்லாம் ஒரிஜினல், பட் கம்பெனி கிடையாது. அது ஒரு போகஸ் கம்பெனி. அதை க்ரியேட் பண்ணி அது கூட வந்து அந்த ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா, அந்த ஜிஎஸ்டியும் சேர்த்து ஃபைல் பண்ணி தனியாக ஒரு இல்லாத ஒரு கம்பெனிக்கு ஒரு பேங்கிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த பேங்கிங் அக்கௌண்ட்டை வச்சு ஒரு ஜிஎஸ்டியை ஓப்பன் பண்ணி அந்த ஜிஎஸ்டியை ரிஜிஸ்டரும் பண்ணி அந்த ஜிஎஸ்டியும் கட்டியிருக்காங்க. கவர்மெண்ட் எந்த லட்சணத்தில் இருந்திருக்குன்னு பாருங்கள். அது எல்லாத்தையும் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை புது புது கம்பெனியாக புது புது பேரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே இந்த பார்ட் டைம் ஜாப் தான். இந்த பார்ட் டைம் ஜாபில் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் வந்து அனுப்பிச்சி விட்ற வேண்டியது. அப்படி அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வேலையை வாங்கிக்கணும். அக்ரிமெண்ட்லாம் போட்டுக்கிறாங்கப்பா. அந்த அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு அதுக்கு சைன் அப் பண்ணி ஒர்க்கும் கொடுத்து அது ஒரு மாதம் சம்பளத்தையும் கொடுத்துறாங்க. இவங்க போகிற அந்த அக்ரிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டுவெல் மந்த்ஸ் போடுறாங்க. அதான் எல்லாமே வந்து ஒரு பாக் எந்த இடத்துலையுமே யாருக்கும், அதாவது எவ்வளோ பெரிய ஒரு ப்ரில் ப்ரில்லியண்ட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே வராத அளவுக்கு அழகாக எல்லாத்தையும் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா கம்பெனி பேர் ரிஜிஸ்டர் ஆகிருக்கான்னு பார்த்தா கம்பெனி பேர் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. பேங்க் அக்கௌண்ட் ஒரிஜினலாக பார்த்தா பேங்க் அக்கௌண்ட் அதே கம்பெனி பேரில் இருக்குது. அது இல்லாமல் ஜிஎஸ்டி ரெஃபரன்ஸ் வேறு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் பண்ணி பார்க்குறப்ப கம்பெனி ரொம்ப ஜென்யூனு, ஃபேக் கம்பெனியெல்லாம் கிடையாது. அதுக்குன்னு சொல்லிட்டு புதுசாக வந்து ஒரு அந்த ரிவ்யூஸ் எல்லாம் வேறு வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். இதெல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்துல உட்காரப்போ எல்லாத்தையும் நம்பிடுறாங்க. என்ன பண்ணிட்டா ஒரு மாதம் சம்பளத்தை உள்ளே தூக்கி போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் ரெண்டாவது மாதம் இவன் ஒழுங்காக வேலை பார்க்கல, வார்னிங் கொடுக்குறான். மூணாவது மாதம் என்ன பண்ணுறான், நீ ஒழுங்காக வேலை செய்யலை, உன் மேலே கேஸை போட்டுருவேன், உன் மேலே உன்னை தூக்கி உள்ளே வச்சிருவேன். எப்படி கம்பெனியில் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்றதுக்காக உன்னை உள்ளே தூக்கி வச்சிருவேன், லீகலாக உன்னைய வந்து சதைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு த்ரெட்டன் பண்ணி அவங்ககிட்டேருந்து காசு பறிக்கிறது. இதுதான் வந்து அந்த கும்பலோட ஒரே வேலை. சார் இதை நம்பி ஏமாந்து இரநூறு கோடி ரூபாய் ஆல் ஓவர் இந்தியா அடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக புதுச்சேரி பக்கத்தில் ஒருத்தனை மிரட்டி நாலே முக்கால் லட்சம் ரூபா வாங்கியிருக்காங்க. பார்ட் டைம் ஜாப்புக்கு அப்ளை பண்ணுவேன், காசு இல்லை, பாக்கெட் மணிக்கு ஆகும்னு சொல்லிட்டு பார்ட் டைம் ஜாப் பார்க்கணும்னு சொல்லிட்டு போகிறான் பத்தியா, அவன்கிட்ட நாலே முக்கால் லட்ச ரூபா ஆட்டையை போட்டிருக்கான். அவன் கேஸை போட்டு பட் ஆனால் ஆளை கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சானே இதுதான். எப்பயுமே இந்த மாதிரி ஆளுங்க முக்கால்வாசி டைமு அந்த ஒரிஜினல் டீட்டெயில்ஸ் எங்கேயுமே நீங்கள் அவங்கள்ட்ட வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இவங்க எல்லாமே ஒரிஜினலாக இருக்குன்றதுக்காக அவங்களோட அந்த ஐடென்டிட்டியும் ஒரிஜினல் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகிட்டாங்க. இந்த தீரன் அந்த கதை மாதிரி தான் ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக லாக் ஆகிட்டாங்க. அதுலேயும் அந்த மூணு மாதம் கேப்லேயே அவன் பிடிச்சிருக்கான். அதான் அவன் அடுத்த கம்பெனிக்கு மூவ் ஆவான் மூவ் ஆன் ஆவான் பார்த்தீங்க. இது வரைக்கும் அவன் அவங்க பேரில் ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது கம்பெனி இருக்கான். அதை இவங்க க்ரியேட் பண்ணது மொபைல்ஸு, சிம்ஸு. ஆனால் இவங்க ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை இன்னொரு தடவை யூஸ் பண்ண மாட்டாங்க. கம்பெனி பேர், யார் பேரில் ரிஜிஸ்டரு, மொபைல் நம்பரு, அந்த ஜிஎஸ்டி அக்கௌண்ட்டு, பேங்க் அக்கௌண்ட் முதற்கொண்டு. சார் இது எவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க்குன்னு பாருங்கள். அந்த நெட்வொர்க்கு எவ்வளோ தூரம் அழகாக கேரி பண்ணிட்டு போயிருக்க. ப்ரில்லியன்சி நிஜமாக. இதெல்லாம் அவ்வளவு சாதாரணமாக வர்ணி அங்கங்கே ஆள் ஆளுக்கு வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஸ்டேட்ஸில் இவங்க வாண்டட் லிஸ்ட்டில் இருக்காங்க. இருபத்தி மூணு ஸ்டேட்ஸில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு கேஸு ஃபைலாக இருக்குது இவங்க மேலே. எது வரைக்கும் எவனும் கண்டுபிடிக்கல. பட் புதுச்சேரி போலீஸு தேடி போய் பிடிச்சி, ஏன்னா இதை விட்டு ஏ ஆனால் இவங்க எப்படி நகர்ந்தாங்கன்னு தான் தெரியல. அதை போலீஸு சாதாரணமாக இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பெருசாக எடுத்துக்காது சார். ஊரு உள்ள எவ்வளவோ ஆன்லைன் ஃபோர்ஜரி நடக்குது, ஸ்கேம் நடக்குது. பட் ஆனால் எதையுமே ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. பட் இது வே வேறு ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பிடிக்கணும்னு நினச்சா பிடிச்சிடலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு கேங்கே இருக்குது. இவ இவங்க யாருமே வந்து படிக்காதவங்க கிடையாது. இவங்க யாருமே வந்து என்ன சொல்ல, அது அந்த ரொம்ப எஜுகேட்டட் ஃபெல்லோஸ், அவ்வளோதான். அவங்க இந்த இதை வச்சு எப்படி பண்ணலாம், உட்கார்ந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை அப்படியே மொத்தமாக அப்படியே வலிச்சு வெளியில் எடுக்கிறதுக்கு பற்றியெல்லாம் அந்த டேலண்ட் அவங்ககிட்ட இருந்திருக்கு. ஸோ இனிமேல் யாராவது பார்ட் டைம் ஜாப்ஸு அப்படின்னு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சுக்கங்க. இதெல்லாம் கொஞ்சம் மைண்டுக்கு அப்படியே வந்து போகணும். போகலாம், வேலைக்கு நம்ம செய்யலாம், ரெண்டு மாதம் மூணு மாதம் சம்பளம் வராமல் கூட இருக்கலாம். ஆனால் நீ ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி உன்னைய கார்னர் பண்ண ஆரம்பித்தாங்க. எங்கேயுமே எப்பயுமே நல்லா தெரிஞ்சவங்க வேலை ஒழுங்காக பார்க்கலன்றதுக்காக யாரும் ஜெயிலெல்லாம் தூக்கி போட முடியாது. அதிகபட்சம் போனால் உன் சீட்டை கிழித்து அனுப்பலாமே தவிர அதையுமே அவங்க ஒரு நோட்டீஸ் பீரியடோடு அனுப்பணும், ஒழுங்கான அக்ரிமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா. இல்லைன்னா அதுவும் முடியாது. தயவுசெய்து யாரும் அவசரப்பட்டு இதையெல்லாம் ஏமாந்துடாதீங்க. கொடுத்ததுக்கப்புறம் புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கலாம். நீ போலீஸ் போறியா, வாடா ஸ்டேஷனுக்கு வாடா அப்படின்னு சொல்லி அவனை நம்ம ஊர் ஸ்டேஷனுக்கு இழுத்து அங்கே உட்கார வச்சு அங்கே பஞ்சாயத்து பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்து பார்த்துக்கோ, ஸ்டேஷனுக்கு வர்றதா இருந்தால் வா பேசிக்கோன்னு சொல்லுவோம். என்ன வேலை தானே பார்க்கல, ஏதோ வந்து கவர்மெண்ட்டை ஏமாத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இனிமேல் யாராச்சும் ஏதாச்சும் இந்த மாதிரி நிறைய வருவாங்க. இப்போ தான் லைட்டாக எவ்வளோ பேர் இது வரைக்கும் இந்த மாதிரி ஏமாந்துருக்க, இரநூறு கோடி ரூபானா எவ்வளோ பேர்ட்ட அவன் அடிச்சிருப்பான் யோசிச்சு பாருங்கள். அதனால் யாராச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இது அத்தனையும் முழுக்க முழுக்க ஃப்ராடு, ஒரிஜினல் கிடையாது. உன்கிட்டேருந்து காசை போடுறதுக்கு, உன்கிட்ட இருக்க காசை பிடுங்கிறதுக்கு அவங்க புது ரூட்டில் வர்றாங்கன்றதை தெரிஞ்சுக்க. அவசரப்பட்டு சம்பாதிச்ச காசெல்லாம் அவன்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அழுவாதீங்க. எஸ், பார்த்துக்கோ.